ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து வந்துருச்சா வரலையா, எங்களுடைய மாவட்டத்துக்கு வரலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. அங்கன்வாடி ரிசல்ட்டை வந்து உண்மையிலேயே நீங்கள் எந்த வெப்சைட்டில் பார்க்குறது, எப்படி வந்து பார்க்குறது, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டிங்களா அப்படின்றத எப்படி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ரிஜெக்டட் ஆகிட்டிங்களா அப்படின்றதையுமே வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய மாவட்டத்துக்கு எப்போ வந்து ரிசல்ட் வரும், தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ரெகுலரான அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டு ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வந்து அறிவிச்சிட்டு வராங்க. ஒவ்வொரு நாளும் நிறைய மாவட்டங்களுக்கு வந்து ரிசல்ட்டு வருது, அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வருது. ஒரு சிலர் சொன்னாங்க, என்ன வந்து எங்களுடைய மாவட்டத்துக்கு ரிசல்ட் வரவே இல்லையாக்கா, எங்கே வந்து வந்திருக்கு, நாங்கள் வெப்சைட்டை செக் பண்ணி பார்க்குறோம், வெப்சைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து வரலையே அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ வந்து முதல் முதல்ல எந்த மாவட்டத்திற்கு நமக்கு ரிசல்ட் வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நமக்கு முதல்ல ரிசல்ட் வந்துச்சு. தூத்துக்குடி மாவட்டத்தில் எப்படி வந்தது அப்படின்னா நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி செப்டம்பர் முப்பதுக்குள்ளே செலக்ட் ஆன அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும், அதாவது வேலையில் போய் ஜாயின் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து அமைச்சர் அவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்களோ, இந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் தாலுகா வாரியாக வந்து செலக்ட் ஆகியிருக்காங்களோ, இந்த தாலுகா ஒரு தாலுகாவுக்கு இரண்டு வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு தாலுகாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிராமங்கள், அஞ்சு அங்கன்வாடி மையங்கள் ஒரு தாலுகாக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த அஞ்சு அங்கன்வாடி மையத்திற்கும் என்ன போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ, அதாவது உதவியாளராக, அமைப்பாளராக, எல்லாமே வந்து எல்லா மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அமைப்பாளர் வேக்கன்சிஸ் மட்டும் வந்து வந்து வரல. ஸோ உதவியாளருக்கும் வந்தது, சமையலருக்கும் வந்தது. ஸோ நீங்கள் என்ன வேக்கன்சிக்கு அப்ளை பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களோ அந்த வேக்கன்சிக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் மட்டும்தான் வந்து வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ வெப்சைட்டில் வந்து அவங்க ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணலை.
டேரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரை வந்து வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை அப்டேட் பண்ணி அதற்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பி அதற்கப்புறமா வந்து நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் லேட் ஆகிறது அப்படின்றதுனால நமக்கு செப்டம்பர் முப்பதுக்குள்ளே அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பப்பட்டுவிடும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த வேலைக்கு செலக்டடோ அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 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 தாலுகாவில் அஞ்சு கிரா அஞ்சு அங்கன்வாடி மையத்துக்கு அஞ்சு பேர் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதில் அஞ்சு பேரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேருக்கும் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் லெட்டர் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது இந்த ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. எப்போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணி அதற்கப்புறமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் லெட்டர் அனுப்புவாங்க. இப்போ இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டைரெக்டாகவே யார் செலக்ட் ஆகிருக்கிறாங்களோ அவங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பிடுறாங்க. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு நமக்கு ரிசல்ட் வந்து தான் வரலையா அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த ஒரு ரீசன் தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களில் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது கால் லெட்டர் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்திருக்கு, இன்னும் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வர இருக்குது, இன்னும் வரும் வாரங்களில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வர இருக்குது அப்படின்றதையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தூத்துக்குடி மாவட்டம் எல்லாருமே ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்தந்த தாலுகாவில் எவ்வளோ பேர் அங்கன்வாடி மையம், எத்தனை அங்கன்வாடி மையங்கள் இருக்கிறதோ அந்த அங்கன்வாடி மையங்களுக்கு யார் யார் என்னென்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்கள செலக்டட் பர்சன்ஸ்க்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் லெட்டர் அப்படின்ற ஒன்று அனுப்பிட்டாங்க. ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கன்னியாகுமரி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அனுப்பிட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி நேற்றுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கன்னியாகுமரி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் அப்ளை பண்ணவங்களுக்கு நமக்கு செலக்டடான பர்சன்ஸ்க்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ந நம்ம அப்ளை பண்ணும்போதே தெரிஞ்சிருக்கும் நம்மளுடைய தாலுகா, அதாவது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பார்க்குறது ஓகே, முக்கியமாக உங்களுடைய தாலுகாவில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருந்தது, குறிப்பாக நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் எந்த கிராமத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க, அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி மையத்தில் போய் கேளுங்க, அது இங்கே யாராவது செலக்ட் ஆகி புதுசாக வந்துட்டாங்களா இல்லை அப்படின்றத வந்து கேளுங்க. உங்கள் கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது லெட்டர் வந்திருக்கா அப்படின்றதையுமே விசாரித்து வைங்க. ஸோ அங்கன்வாடி மையத்துக்கு தான் அனுப்புவாங்க கிடையாது, டைரெக்டாக நமக்கு போஸ்ட்டில் தான் வந்து வரும். போஸ்ட்டில் வந்த ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யார் செலக்டடோ அவங்க வந்து போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணிடுவாங்க.
இந்த நடைமுறை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. இதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னும் வந்து ரிசல்ட் வரலையே ரிசல்ட் வரலையே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. ரிசல்ட்டை பொறுத்தளவில் நமக்கு டிலே ஆகலாம், ஆனால் நம்ம செலக்டட் பர்சன்ஸ்க்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்துடும். இதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மற்ற மாவட்டங்களில் வந்து எப்போ ரிசல்ட் வரும், இதுதான் வந்து நிறைய பேரோட டவுட்டு. அதாவது இப்போ முதற்கட்டமாக எந்தெந்த மாவட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்களோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த மே மாதங்கள்லேயே வந்து இன்டர்வியூ வந்து முடித்தாங்க. ஏப்ரல் லாஸ்ட்டு மே மாதத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ இந்த இரண்டு மூன்று மாவட்டங்களுக்கு நடந்து முடிஞ்சிச்சு. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தென்காசி மாவட்டம், அதுக்கப்புறம் தேனி மாவட்டம், இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கள் அல்லது செவ்வாய்க்குள்ளே வந்து செலக்டட் பர்சன்ஸ் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாராவது இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தமாக தேனி, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், இரண்டு மாவட்டம் வரும். அதற்கு அடுத்தபடியாக அடுத்த வாரங்கள்லேயே நமக்கு நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், இந்த மூன்று மாவட்டங்களுக்குமே அடுத்த வாரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வந்துடும். ஸோ அப்பாயின்மெண்ட் லெட்டர் மட்டும்தான் வருமா? அப்போ வந்து ரிசல்ட்டை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ரிசல்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்த்லேயே வந்து நமக்கு வெப்சைட்டில் வந்துடும். ஸோ அப்பாயின்மெண்ட் லெட்டர் தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. செலக்டட் பர்சன்ஸ்க்கு நமக்கு ரிசல்ட்டுமே வந்து பப்ளிஷ் ஆயிரும் கூடிய சீக்கிரம். இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ப்ரொசீஜருமே வந்து அவங்க முடிச்சிருவாங்க. மேலும் அங்கன்வாடி சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.